இந்த செயற்பாட்டினால் அரசாங்கத்துக்கு 1.6 மில்லியனுக்கும் அதிக நட்டம் ஏற்பட்டுள்ளதாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சார்பில் முன்னிலையான உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். கௌரவ நீதிபதி அவர்களே, 2021ஆம் ஆண்டே இந்த விசாரணைகளை நாம் ஆரம்பித்தோம். அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தின் ஊழியர்களிடம் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளோம். அரச பொறியியல் கூட்டுத்தாபனத்தினால் தனியார் கட்டடங்களையும் கொள்வனவு செய்ய முடியும். எனினும் கட்டடங்களை கொள்வனவு செய்வதற்கு சட்ட ரீதியான முறைமையொன்று இருக்கின்றது. அரசாங்கம் அல்லாத தனியார் நிறுவனங்களிடமிருந்து கொள்வனவு செய்வதாயின் அதற்கு நிதி செலுத்த வேண்டும். சிறிகொத்த என்பது தனியாருக்கு உரிய கட்டடம். எனினும் அதற்காக புதுப்பித்தல் செயற்பாடுகளுக்காக எவ்வித நிதியும் பெறப்படவில்லை. இந்த சந்தேக நபர் முறையான நடைமுறையின் கீழ் எவ்வித நிதியையும் பெறாமல் சிறிகொத்த நிறுவனத்தில் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்கு அரசு ஊழியர்களை பயன்படுத்தியுள்ளமையினூடாக அரசாங்கத்துக்கு நிதி இழப்பை ஏற்படுத்தியுள்ளார். அப்போதைய ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் அகிலவிராஜ் காரியவசம் சந்தேக நபரிடம் சமர்ப்பித்த மதிப்பீட்டுக்கமைய இந்த பராமரிப்பு பணிகளை மேற்கொண்டுள்ளதாக உதவி சட்ட பணிப்பாளர் சுலோச்சனா ஹெட்டியாராச்சி கூறினார். இந்த செயற்பாட்டினூடாக சந்தேக நபர் லஞ்ச ஊழல் சட்டத்தின் 70வது சரத்துக்கமைய தவறிழைத்துள்ளார். சம்பவம் தொடர்பில் அப்போதைய அரச பொறியியல் கூட்டத்தாபனத்தின் தலைவராக செயற்பட்ட பி. ஜெயதிலகவையும் கைது செய்ய நடவடிக்கை எடுத்துள்ளோம். சந்தேக நபருக்கு வெளிநாட்டு பயண தடை விதித்த நீதவான் வெளிநாட்டு கடவுச்சீட்டை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் உத்தரவிட்டார். சந்தேக நபர் சார்பில் ஆஜரான சட்டத்தரணி பிணை கோரிக்கையை விடுத்துள்ளதுடன் விடயங்களை ஆராய்ந்து நீதவான் விசாரணைகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதால் சந்தேக நபருக்கு பிணை வழங்கினார். இந்த வழக்கு எதிர்வரும் டிசம்பர் மாதம் 9ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படவுள்ளது.
එතන මේ තාක්ෂණික ගැටලුවක් තියලා තින්නේ.
அங்கு தொழில்நுட்ப பிரச்சினையொன்று ஏற்பட்டுள்ளது.
ඒක ඉතින් උසාවිය සලකලා බලලා සුදුසු තීරණයක් දෙයි.
நீதிமன்றம் அது தொடர்பில் ஆராய்ந்து தீர்ப்பு வழங்கும்.
ஐக்கிய தேசிய கட்சி இன்று விடுத்துள்ள அறிக்கைக்கு அமைய ஐக்கிய மக்கள் சக்தியுடன் கலந்துரையாடுவதற்காக அந்த கட்சியின் பிரதி தலைவர் ருவான் விஜயவர்தன, பொதுச் செயலாளர் சட்டத்தரணி தலதா அத்துக்கோரள மற்றும் ஜனாதிபதி சட்டத்தரணி ரொனால்ட் பெரேரா ஆகியோரை உள்ளடக்கிய குழு நியமிக்கப்பட்டுள்ளது. கடந்த 9ஆம் திகதி ஐக்கிய மக்கள் சக்தி ஐக்கிய தேசிய கட்சியுடன் இணைந்து செயற்படுவதற்கு தீர்மானித்ததுடன் அதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் கபீர் ஹாசிம் தலைமையில் குழு ஒன்றையும் நியமித்தது. எரான் விக்ரமரத்ன, முஜிபுர் ரஹ்மான் மற்றும் SM Marikkar ஆகியோர் இந்த குழுவின் ஏனைய உறுப்பினர்களாவர்.